அன்பானவர்களே உலகத்தில் வாழக்கூடிய நேரத்தில் நானும் நீங்களும் ஆசை வைக்கணும் என்னையால யாருக்கும் அநியாயம் நடக்க கூடாது என்னையால யாருக்கும் கஷ்டம் வரக்கூடாது என்னையால யாருடைய உள்ளமும் துன்பறக்கூடாது உள்ளங்கள் உடையக்கூடிய விஷயம் லேசான விஷயங்கள் அல்ல பிரபு லாலவின் இப்படியான அநியாயங்களுக்கு மௌத்துக்கு முன்னால தண்டனைய கொடுக்காம அவங்கள மௌத்தாக்க மாட்டான் உலகத்துல இமாம் தபரி ரஹமத்துல்லாஹி அலேஹி அவங்க தப்சீரு தபரியில் எழுதுறாங்க அல்லாஹ் எல்லாத்துக்கும் பதில் சொல்லியே தான் ஆகுவான் குரான் சொல்கிறது பிரபு லாலமின் எவ்வளவு பெரிய நீதி உள்ளவன் என்றா குரான் சொல்கிறது வசமா رفعها ووضع الميزان ألا تتغو في الميزان وأقيم الوزن بالقسط ولا تخسر الميزان والسماء رفعها ووضع الميزان نعم إن بانت يرتنم تريما ஏன் வானத்தை அவ்வளோ உயர்த்தி வச்சிருக்கிறோம் இன்றைய வரைக்கும் யாரும் கண்டுபிடிக்க இல்ல பூமியிலிருந்து வானத்தினுடைய தூரம் எவ்வளவு நாங்க மீசான வச்சிருக்கிறோம் அங்க ஏன் அங்க வச்சோம் தெரியுமா இன்றைக்கு மீசான் உலகத்தில வச்சிருந்தோம் என்றா

تظلم نفس شيئا وإن كان مثقال حبة من خردل أتينا بها وكفى بنا حاسبين ونضع الموازين القسط ميزان تراشي كنك منال بندي ليوم القيامة كيامة تودي نالي

இமாம் ஷீத் ரஹமதுல்லாஹி அலேஹி மிகப்பெரிய வரலாற்று ஆசிரியர் தன்னுடைய அதாலத்தில் சமா என்ற கிதாபில் எழுதுகிறாரே பக்தாதில் ஒரு ஆட்டிரைச்சு வியாபாரி இருந்தார் எப்படிப்பட்ட மனிதர் என்றால் அஞ்சு நேரமும் இமாம் ஜமாத்தோட தொழக்கூடிய மனிதர் முழு ஊர் மக்களும் நல்ல மனிதர் என்று சொல்லக்கூடியவர் சஹஜத்துடைய நேரத்தில் எழும்பக்கக்கூடியவர் நல்ல அமல் இபாஜ செய்யக்கூடிய மனிதர் இவருடைய வேலை என்ன ஒவ்வொரு நாளும் அதிகாலையுடைய நேரத்தில் எழும்பி ஆட்டு மந்தைக்கு போவாரு ஆடுகளை அறுத்து விட்டு சுபமுடைய வருவாரே வருவாரு இதுதான் பலமையான செயல் ஒரு நாள் இதே போல போனாரு ஆடுகளை அறுத்து விட்டு வரக்கூடிய நேரத்தில் ஒருவர் சத்த ஒருவர் சத்தம் போட்டு கத்துகிறார் என்ன காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க ஓடோடி போனார் ஒருவருடைய வயிற்றில கத்தி குத்தப்பட்ட ஓடி சென்றாரு குத்தப்பட்டிருந்த கத்தியையும் அந்த மனிதரையும் தன்னுடைய ஒருவர் இருவராக பலர்கள் ஒன்று கூட ஆரம்பிச்சிட்டாங்க முழு மக்களும் ஒன்று கூட ஆரம்பிச்சிட்டாங்க சொன்னாங்க அந்த மனிதரை பார்த்து நீங்க இப்படியான ஒரு மனிதர் அல்ல நீங்க இப்படி செய்யக்கூடியவர் அல்ல நீங்க இப்படியாக எங்களிடத்துல ஒருவராக உங்களை நாங்க காண இல்ல கேட்டாங்க ஏன் இந்த வேலையை சொன்னார் இந்த நான் செய்ய அவர் எவ்வளவோ பேசினாரு எவ்வளவோ வாதிட்டாரு அன்பானார்களே நீளமான சொல்லுகிறேன் எவ்வளவோ கெஞ்சினாரு மக்கள் அவரை குற்றவாளியாக பார்த்தாங்க அவரோடு இருந்த நல்ல மக்கள் அழுதாங்க இவர் இப்படி செய்யக்கூடிய மனிதர் இல்லே இவருக்கு இப்படியான ஒரு தண்டனையா சொன்னாங்க அழக்கூடிய மக்களை பார்த்து யாரும் அலவான உண்மையிலே இந்த கொலையை செஞ்சது நான் இருபது வருஷத்துக்கு முன்னால வருஷத்துக்கு முன்னால செஞ்ச தவறுக்கு அல்ல இப்ப தண்டிக்கிறான் என்றாரு இருபது வருஷம் ஏண்ட வாழ்க்கையில இருபது வருஷம் பின்னாடி போனா நான் ஒரு ஆட்டிறைச்சி வியாபாரி அல்ல நான் ஒரு படகோட்டி யூக்ரடிஸ் நதியில இக்கரையிலிருந்து அக்கறைக்கு மனிதர்களை கொண்டு போய் விடுவேன் ஒரு படகோட்டியுடைய மகன் தான் நான் வலமை போல் ஒரு நாள் ஒரு பெண்ணும் ஒரு தாயும் வந்தா இக்கரையிலிருந்து அக்கறைக்கு போகிறதுக்கு நான் இக்கரையிலிருந்து அக்கரைக்கு கொண்டு போய் விட்டுட்டு அந்த பெண்ணுடைய வீட்டுக்கு பெண் கேட்டு போனேன் அவர்கள் மறுத்தார்கள் நாட்கள் மாதங்கள் உருண்டோடியதே கிட்டத்தட்ட ஒன்றரை வருடங்களுக்கு பின்னால் அந்த பெண் திரும்பவும் வந்தால் என்னுடைய படகுக்கு நான் கேட்டேன் என்னை அடையாளம் தெரியுமா ஆம் தெரியும் இவர் சொன்னால் உன்னை நான் அடைய வேண்டும் அந்த பெண் சொன்னால் இல்லை நான் திருமணமாகி ஒரு குழந்தையும் எனக்கு ஈக்கியது இல்லை உங்களை அடைய வேண்டும் கையில் இருந்த குழந்தையை பறித்து அந்த நதியிலே அமுக்கி சொன்னாரே இணங்கிறாயா மறுத்தால் குழந்தையையும் நீரிலே தவறாக நடக்க முயன்று அந்த பெண்ணும் வீழ்ந்து இருந்து வீழ்ந்து ரெண்டு பேரும் கரைக்கு வந்து தெளிவான ஒரு பொய்ய சொன்னாரே படகு கவிழ்ந்ததனால தாயும் குழந்தையும் நான் நீச்சல் தெரிந்தேன் நான் கரைக்கு வந்துட்டேன் முழு நம்பக்கூடிய ஒரு தெளிவான கதையை வந்து சொன்னார் சொன்னாரு அன்றைக்கு நான் செஞ்ச தவறு அல்லாஹ் இன்றைக்கு என்னைய பிடிக்கிறான் என்றான் தப்சீரோ தபரியில இமாம் தபரி ரஹமத்துல்லாஹி அலைஹி சொல்லுறாங்க குர்ஆனுடைய ஆயத்துக்கு கீழால وَمَن يَظْلِم مِّنكُمْ نُذِقْهُ عَذَابًا كَبِيرًا உலகத்தில் அநியாயம் செய்யக்கூடியவர்களாக இருந்தால் அல்லாஹ் எப்படி உங்களை சோதிப்பான் என்றா நொகை போகோ அதாபன் கபீரா பெரிய அதாப கொண்டு உங்களைய பிடிப்பான் அன்பானவர்களே உலகத்தில் மறைக்க ஏலும் தவறுகளை செஞ்சுட்டு அல்லது மறைய ஏலும் எங்களிடத்தில் இருக்கக்கூடிய இன்ஃபுளுகளை வச்சுட்டு எங்களுக்கு செஞ்ச தவற மறைக்கேலும் அல்லது மரக்கடிக்க வைக்கேலும் ஆ நாம் வானத்துக்கு மேல் உருவணைக்கிறான் அவனிடத்துல மறைக்க முடியாது அவன் மறக்கவும் மாட்டான் அல்லா இன்னவ்வா நீ மீன ஃபி அதாமி முகீம் குரான் சொல்கிறது இந்த ஆயத்திற்கு கீழால எழுதுறாங்க இமாம் சவரினசுல்லாஹ் யாலையே நீ இன்றைக்கு சிலர் எழுக்க வாழ்க்கையில பிரச்சின மகனால பிரச்சினை மகலால பிரச்சின மருமகளால பிரச்சினர் மருமகனால பிரச்சின குடும்பத்துக்குள்ள பிரச்சின அல்லது நோயாள தபரி தபரே ரஹத்து எழுதுறாங்க இந்த சோதனை இவரை சுற்றுறா இவருக்கு ஒரு முசீபத் இவரை சுத்தி கொண்டே இயக்கிதுண்டா இவர் யாரிடையோ விஷயத்துல விட்ட தவறு இவர் யாருக்கோ செஞ்ச அநியாயன் இன்றைய வரைக்கும் இவரை சுத்தி கொண்டு அன்பானவர்களே அல்லாஹ்வின் நல்லடியார்களே இவைகள் எல்லாம் சும்மா லேசான விஷயங்கள் அல்ல இன்றைக்கு யாரோ சம்பாதிச்ச பணம் இன்றைக்கு யாரோ அனுபவிக்கிறாங்க யார்ட்டையோ காசி பணங்கள் சொத்து செல்வங்கள் வீடு வாசல்கள் முறை இல்லாம அனுமதி இல்லாம இன்றைக்கு யாரோ அனுபவிக்கிறாங்க இன்றைய குடும்பத்துடைய சொத்துகள் பிரிக்கப்படுது உமாம் பாப்பாவும் எல்லா பிள்ளைகளுக்கும் சமமாக பிரிக்கப்படணும் மவாரிஸ் பாடமே தனி கிதாபீக்குது குரானுடைய தனி சட்டம் இன்றைக்கு எவ்வளவு பிரச்சனைகள் அணுகி கொஞ்சம் கேளுங்க ஒரு சான் அளவு காணி பிடிச்சாலும் ஹதீஸ்ல வந்திருக்குது ஏழு முழமளவே நெருப்பு மாலை அணிவிக்கப்படும் அணிவிக்கப்படுமென்று சொன்னாங்க செல்லாகோலேவ செல்லம் என்னுடைய உம்ம தாங்க மாட்டாங்க என்டாங்க அந்த நெருப்பு மாலையினுடைய ஜுவாலைகள் அந்த நெருப்பு மாலையினுடைய அந்த கஷ்டங்கள் அதை தாங்க முடியாது என்றாங்க சௌஃபனு ஸ்நேகி நாரா பத்தல்லா குஞ்சு நோதன் வைரஹா எதோ குல்லாதாது எந்த அளவுக்கு அந்த வேதனை அனுபவிப்பாங்க ஒரு சான் அளவு காணி பிடிச்சாலும் அந்த நரகத்தினுடைய நெருப்பின் சூட்டின் மூலமாக தோள்கள் எல்லாம் உருகி உருகி கலந்து திரும்ப புதிய தோலை நாங்க கொடுத்து கொண்டே போதா அந்த அதாப் அவங்க அனுபவிச்சு கொண்டே போனோம் அன்பானவர்களே அந்யாயங்கள் பல விதத்தில் இருக்கிறது இன்றைக்கு உம்மா வாப்பா பிள்ளைகளுக்கு செய்யக்கூடிய அநியாயம் பிள்ளைகள் உம்மா வாப்பாக்கு செய்யக்கூடிய அநியாயம் தொழில் செய்யக்கூடிய இடங்களுக்கு செய்யக்கூடிய அநியாயம் எட்டவர் டியூட்டி என்றால் எட்டாரும் ட்யூட்டியில ஈந்தி ஆகணும் ஒரு நிமிஷம் குறைஞ்சாலும் பதில் சொல்லி ஆகணும் அன்பானவர்களே அல்லாவின் நல்லடியார்களே உலகத்துல வாழக்கூடிய காலம் கொஞ்ச காலம் வாழ வந்த காலம் கொஞ்ச காலம் இருக்கக்கூடிய காலத்துல நாங்க யார்ட மனசையும் துன்புறுத்தாம யாருக்கும் அநியாயம் செய்யாம யாருடைய மானத்தையும் போக்காம யாருடைய பதுவாவுக்கும் ஆளாகாம நாங்க வாழ்ந்துட்டு போவோம்